மகிஷாசுரனின் மரணம். ஜெகன்மாதா Durga மகிஷாசுரனை கொல்ல புறப்பட்டாள். கடல்கள் அதிர்ந்தன, பூமி பிளவுபட்டது, மலைகள் உடைந்தன. மகிஷாசுரனின் இதயமோ ஒருமுறை நின்று பின் துடித்தது.
வெளியே வா மகிஷாசுரா, உன்னால் என்னிடமிருந்து தப்பிக்க முடியாது.
யாரது? ஓஹோ, போயும் போயும் ஒரு பெண்ணா?
நான் சாதாரண பெண் அல்ல, பிரம்மாவின் வரத்தை காப்பாற்ற வந்தவள் நான். நீ ஒரு பெண்ணின் கைகளால் இறக்க வேண்டும் என்று விரும்பி கேட்டது நினைவில் உள்ளதா?
அவளை பிடியுங்கள், கொல்லுங்கள்.
பல்வேறு விதமான ஆயுதங்களை அரக்கர்கள் Durga யின் மீது வீசி எறிந்தார்கள். ஆயிரக்கணக்கான அசுரர்களை அழிக்கும் மகாசக்தியோடு Durga போரிட்டாள்.
அந்த விகாரமான பெண்ணை நான் அழிக்கப் போகிறேன்.
மகிஷாசுரன் தன்னைத்தானே எருதின் உருவம் கொண்டு மாற்றி அமைத்த பிறகு உருமலோடும் கத்திக்கொண்டும் பாய்ந்து சென்றான். அவன் ஒரு சிங்கம் போல் மாறி Durga யின் மீது தாக்குதலை தொடர்ந்தான். அந்த சிங்கத்தின் தலையை Durga நசுக்கினாள். அதன் பிறகு மகிஷாசுரன் தன் வடிவத்தை ஒரு யானை போல் மாற்றிக்கொண்டான். Durga தன்னுடைய வாளால் அவனது தந்தத்தை வெட்டினாள். மீண்டும் மகிஷாசுரன் ஒரு எருமையின் உருவம் கொண்டு தீவிரமான கோபத்தோடு போருக்கு தயாரானான்.
அட முட்டாளே, இப்பொழுது நீ கொல்லப்பட்டால் இவ்விடத்தில் தேவர்கள் மகிழ்ச்சியில் ஆரவாரமிடுவார்கள்.
அடுத்த நிமிடமே மகிஷாசுரன் Durga யின் காலடியில் மரணமடைந்தான். தேவர்கள் எல்லையில்லா மகிழ்ச்சி அடைந்தார்கள்.
ஓ Durga, நற்குணங்கள் மேலோங்கி நிற்பவளே, தீயவைகளை அழிப்பவளே, நாங்கள் உன்னை பணிவுடன் வணங்குகிறோம்.